இந்த கோயிலுக்கு அழகே பார்த்திங்கன்னா இந்த அழகான படித்துறை. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரோன் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மேலேருந்து பார்க்கும்போது இந்த படித்துறையுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வட்ட வடிவில் இருக்குங்க, ஒரு ஆர்க் ஷேப்பில். இந்த அழகான படித்துறையை கடந்து போனீங்கன்னா முன்னாடி இருக்க மண்டபம், அந்த மண்டபம் அங்கே இருக்க நேர்த்தியான தூண்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமைந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான அழகை கொடுக்கும். ஒவ்வொரு தூண்லேயும் இருக்க அழகான சிற்பங்கள், இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு மழை காலத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி பச்சை பசேல்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்துக்கு முன்னாடி இருக்க மிகப்பெரிய குளம் மற்றும் ஏரி, ஏரியும் குளமும் ஒன்றா கலந்துருக்குங்க. அதுதான் இந்த கோயிலோட அழகுன்னு சொல்லலாம். கருவறைக்கு முன்னாடி இருக்க மண்டபம் எவ்வளவு அழகாக அமைதியாக இருக்குது பாருங்கள். காஞ்சிபுரம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில். காஞ்சிபுரம் அப்படின்னாலே பழமை, பக்தி, சிற்பக்கலை, இந்த மாதிரி பிரபலமான கோயில்களுக்கு மத்தியில் அதிகம் அறியப்படாத மிகவும் பழமையான கோயில் ஒன்று இருக்குங்க. அதுதான் இந்த கோயில். சஞ்சீவிராயர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கோயிலை பற்றி தான் இந்த காணொளி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Mahindra World City Paranur. As usual ட்ரெயினை பிடிச்சி நாம் காஞ்சிபுரம் போக போகிறோம். மதியம் மணி 3 இருக்குங்க. ட்ரெயினை பிடிச்சி நம்ம வந்து காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு அழகான அதிகம் அறியப்படாத ஒரு கோயிலை பார்க்க போகிறோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில், திவ்ய தேசங்கள், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நாம இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் அதிகம் அறியப்படாத ஒரு கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த ட்ரெயின் ஜேர்னி எப்பயுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேர்னி. நத்தம்பேட்டை வந்தாச்சு. நத்தம்பேட்டை வந்தாலே ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்கும். அதுவும் இந்த மழை காலங்களில் இந்த ஏரியை பார்க்குறதுக்கு, ஏரியை ஒட்டின மாதிரி இருக்க வயல்வெளியை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை கிராஸ் பண்ணி காஞ்சிபுரத்துக்கு 4:10க்கெல்லாம் வந்தாச்சுங்க. நாம் போக வேண்டியது பார்த்திங்கன்னா ஐயங்கார் குளம் அப்படின்னு ஒரு இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னா வந்தவாசி போகிற பஸ்ஸில் ஏறி ஐயங்கார் குளம் அப்படிங்கிற ஒரு கூட் ரோடு கிட்ட இறங்கி அங்கேருந்து ஆனால் ஒரு 3 இல்லை 4 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் அந்த கூட் ரோட்டில். இந்த பகுதிக்கு ஸ்பெசிஃபிக்காக பஸ்ஸும் இருக்குது. எனக்கு அந்த டைமிங் தெரியல, மன்னிக்கவும். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்தார். அவர் என்ன டூ வீலரில் அழைச்சிட்டு வந்துட்டார். பட் பஸ் வசதி நிறையவே இருக்குங்க. ஸோ வந்தாச்சுங்க இந்த அழகான சஞ்சீவிராயர் கோயிலுக்கு. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். முன்னாடி வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான 4 கால் மண்டபம் இருக்கும். அதன் பிறகு இருக்க முகப்பு மண்டபமும் பார்த்தீங்கனாலே ரொம்ப அழகாக இருக்குது. ஐயங்கார்குளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வளமான பாரம்பரியம் கொண்ட ஒரு அழகிய கிராமம். நிறைய வாகன போக்குவரத்து இருக்குது. சாலைகள் மூலமாகவும் ஈஸியாக அணுகலாம். எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கிராமம் தாங்க இது. இந்த கிராமத்தில் இருக்க சஞ்சீவிராயர் என்று அழைக்கப்படும் ஆஞ்சநேயருக்கு ஒரு பழங்கால கோயில் இருக்குங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புராண கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராமாயண காலத்துடன் தொடர்புடையதாக சொல்கிறாங்க. ஹனுமன் சஞ்சீவி மலையை கொண்டு போகும்போது ஒரு சில துண்டுகள் இங்கே கீழே மலையோட சில துண்டுகள் இங்கே விழுந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இங்கே இருக்க ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி ராயர் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. கோயிலோட பிரதான நுழைவாயில் பார்த்திங்கன்னா தெற்கு பக்கத்தில் இருக்குங்க. மெயின் ரோடு, அதாவது பிரதான சாலையிலிருந்து நுழையும் போது தெற்கு நோக்கிய நுழைவாயில் வழியாக நாம் நுழையணும். இங்கே வரும்போதே பார்த்திங்கன்னா யாத்திரிகர்களை வரவேற்கிற மாதிரி 4 பிரம்மாண்டமான தூண் மண்டபத்தை பார்க்க முடியும். இந்த 4 தூண்களுமே ஒவ்வொரு தூணுமே பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் ஆனது. அவ்வளவு ஹைட்டு. மண்டபத்தை கடந்து கோயில் வாசலுக்குள்ளே நம்ம போகும்போது மேற்கு பிரகாரத்து வழியாக பார்த்திங்கன்னா நம்ம கோயிலோட மூலவரை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார இறுதி நாள் தாங்க. ஒரு வார இறுதி நாளில் காஞ்சிபுரத்தில் இருக்க ஒரு அழகான பழமையான கோயிலில் கூட்டமே இல்லாமல் இருக்குன்னா அது இந்த மாதிரியான கோயிலில் தாங்க பார்க்க முடியும். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். உள்ளே வரும்போதே மூலவரோட விமானம் நம்மளை வரவேற்குது. ரொம்ப அழகாக அமைதியாக கூட்ட நெரிசலே இல்லாமல் இருக்க ஒரு கோயில். ஒரு உற்சவர் மண்டபத்தை பார்க்க முடியுது வடமேற்கு மூலையில். சூப்பரான ஒரு சூழ்நிலையில், அமைதியாக இருக்க ஒரு சூழ்நிலையில் ஒரு பழமையான கோயிலுக்கு நாம் வந்திருக்கோம். இங்கே இருக்க சுற்று சுவர்லேயுமே பார்த்திங்கன்னா அழகான விஷ்ணுவோட 10 அவதாரங்கள் சுதை சிற்பங்களாக பார்க்க முடியுது. ஆனால் கொஞ்சம் சிதிலம் அடைந்திருக்கு. அதுதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. வரலாற்று பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலுமே அதுவும் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் பர்டிகுலராக கிபி 1456லேருந்து 1543ஆம் வருட காலகட்டத்தில் வாழ்ந்த ஸ்ரீ லக்ஷ்மி குமார தாத்தாச்சாரியார் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த தாத்தாச்சாரியார் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த வைணவ அறிஞர். அது மட்டும் இல்லைங்க, விஜயநகர பேரரசில் ரொம்ப ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஈவன் ராஜகுருவாகவே இவர் இருந்திருக்காருங்க. அவரால் கட்டப்பட்டது தான் இந்த சஞ்சீவிராயர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க குறிப்புகள் சொல்லுதுங்க. இந்த தாத்தாச்சாரியாருக்கு பார்த்தீங்கன்னா விஜயநகர மன்னர்களிடம் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த மரியாதை இருந்திருக்கு. நிறைய பதவிகளை பெற்றிருக்காரு. காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், கும்பகோணம் இது போன்ற இடங்களில் இருக்க கோயில்களை நிர்வகிக்கும் உரிமையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜர் கோயிலில் 100 கால் மண்டபத்தை கட்டினது இவர் தான் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. வரதராஜர் கோயிலோட பிரகாரங்களில் அவரோட பங்களிப்பு குறித்து கல்வெட்டுகள் நிறைய காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோயிலுக்கு தங்கமுலாம் பூசுதல், ஸ்ரீரங்கம் கோயிலில் புதுப்பித்தல் பணி செய்தல், இதெல்லாமே இவர் தான் செஞ்சதா நிறைய குறிப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவர் தான் இந்த சஞ்சீவிராயர் கோயிலையும் கட்டினதா சொல்கிறாங்க. இந்த கோயிலை பராமரிச்சிட்டு இருந்த ஒரு பெரியவர் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை பற்றின வரலாறு சொன்னார். அவரோட வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இல்லாததால் அவர் என்ன சொன்னாருங்கிறத அப்படியே நானே சொல்லிடுறேன்.
மன்னர்கள் வந்து பணம் சேகரித்து ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு பண்ணிட்டார்.
ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த தாத்தாச்சாரியார் தலைநகரான சந்திரகிரியிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு அவரோட சீடர்களோட வரதராஜ கோயில் பெருமாளுக்கு காணிக்கை செலுத்துவதற்காக ஏராளமான செல்வங்களை எடுத்துக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருந்தார்.
அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, இந்த ஊரெல்லாம் தங்க நகை வியாபாரம், இந்த ஊரெல்லாம் ஏழைகளுக்கு தங்க நகை வேண்டி தானம் கொடுக்கணும். ஒரு பக்கம் தங்க நகை வியாபாரம், ஒரு பக்கம் ஏழைகளுக்கு தானம் தானம் கொடுக்கணும். தானம் கொடுக்குற சமயத்தில் பொழுது சாஞ்சி போச்சு.
இந்த கிராமத்தை கடக்கும்போது பார்த்திங்கன்னா இரவு நேரமாகிவிட்டதால் தனது அனைத்து ஆட்களிடம் ஒரு இடத்துல ஓய்வெடுக்க வேண்டியதாக இருந்ததுங்க.
பொழுது சாஞ்சி போச்சு. இந்த பக்கம் வந்தால் காடு, காட்டில் பெட்டி வச்சு கண்ணுக்குறான். கண்ணுக்குன்னா காட்டில் இருக்கிற வந்து அந்த நகை பெட்டியை திறந்துட்டான்.
மறுநாள் காலை தனது பயணத்தை தொடர திட்டமிட்டிருந்தார்.
கொண்டு போனோன்னே அந்த மற்ற இருக்கிற வானர் பார்த்து அந்த சின்ன கடிச்சு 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 மன்னர் வந்து, ஐயா என் தலைமை நகை பெட்டி காணாங்களே, செல்வம் காட்டுக்குள்ளே கடவுள் நேசிட்டாங்க.
எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது ஏதோ திருடர்கள் வந்து அந்த செல்வங்களை கொள்ளையடித்து போக முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போது இந்த பகுதியில் இருந்த குரங்குகள் அதை தடுத்து நிறுத்தியதால் ஹனுமனே வந்து இந்த செல்வங்களை காப்பாற்றியிருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த இடத்துல ஆஞ்சநேயருக்கு அவர் கோயில் கட்டினதாக சொல்கிறாரு.
கடவுள் நேசிச்சா அந்த திருடன் வந்து, ஐயா உன் தலைமை நகை பெட்டி நான் தான் எடுத்துன்னு போனேன், என் கையில் போச்சு, இப்போ போச்சு அப்படின்னு பெட்டி கொடுக்குறான். பெட்டி கொடுத்தோன்னே நல்லா கண்ணு தெரியும். கண்ணு தெரிஞ்ச உடனே காணாமல் போன ஒரு பொருளை நம்ம கைக்கு வந்துன்னு ஒரு வழிபாடு. வழிபாடுனா ஒரு ஆசை.
கருவறைக்கு முன்னாடி இருக்க இந்த அழகான கல் மண்டபத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு சின்ன கோயிலும் இருக்குங்க. இந்த கருவறை ஒரு தெய்வீக அதிர்வுகளுடன் மிகவும் அமைதியாக எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடச்சிது. ராமர், சீதாதேவி இவங்களுக்கு, லக்ஷ்மணர் இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு வெளியே சின்னதாக ஒரு அலமாரியில் அவங்களுக்கும் சிலைகள் இருக்குது. வெளிப்பிரகாரமும் ரொம்ப அழகாக இருந்தது. கருவறைக்கு முன்னாடி இருக்க மண்டபமும் ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மடப்பள்ளி ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. வாங்க அதையும் நாம் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்று பிரகாரத்தில் ஒரு பெரிய பலகைக்கல் மாதிரி இருக்குங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து ஆற வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே உரல் போன்ற அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய மடப்பள்ளி இயங்கிட்டு இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பெரிய கருடாழ்வார் ஒரு 5 அடி உயரத்துக்கு அழகாக 2 பலகை கல்லுக்கு நடுவில் இருக்காருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார் கருடாழ்வார். ஸோ முகம்லாம் ரொம்ப ஒரு கலையாக இருந்தது, அவ்வளோ க்ளீனாக இருந்தது இந்த சிற்பங்கள். இந்த 2 பலகை கல்லுக்கு நடுவில் ஒரு துளசி மாடமும் இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இங்கே பார்த்திங்கன்னா அந்த செவரில் அந்த செங்கல், சுடு செங்கல்லையும் பார்க்க முடியுது. கல் மற்றும் செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் தான் இது. நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. இந்த கல்வெட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கான குறிப்புகள்லாம் இந்த கல்வெட்டில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மெயின் ஹைலைட்டே பார்த்திங்கன்னா இங்கே இருக்க குளம் மற்றும் ஏரி தாங்க. அதை பார்க்குறதுக்கு நம்ம வெளியே வந்து தான் போகணும். இந்த தூணில் பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயுமே அழகான சிற்பங்கள், விஷ்ணுவோட சிற்பங்கள், ஹனுமனோட சிற்பங்கள், கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட ஹனுமன் சிற்பங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக இந்த தூண் இருக்குது. இந்த தூணில் இருக்க சிற்பங்களை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு நாள் போதாது, அவ்வளவு அழகான சிற்பங்கள். இந்த ஏரியை பார்க்கணும் அப்படின்னா இந்த கோயிலை சுற்றிக்கிட்டு தான் போகணும். அந்த ஏரியையும் பார்க்கலாம் வாங்க. வெளியே வந்து தான் கோயிலோட இடது பக்கமாக சுற்றிக்கிட்டு இந்த குளத்தை பார்க்க போகிறோங்க.
இந்த கோயிலுக்காக தாத்தாச்சாரியார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஏக்கர் பரப்பளவில் ஒரு பெரிய குளத்தை கட்டியிருக்காருங்க. 150 ஏக்கர்னால் இது எப்படிங்க குளம் அப்படின்னு சொல்லலாம்? ஒரு பெரிய ஏரின்னு தான் சொல்லலாம். ஒரு சின்ன குளம், அதை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியும் இருக்குங்க. மழை காலத்தில் இந்த குளமும் ஏரியும் ஒரே லெவலில் இருக்கிறதால நாம் பார்க்க முடியாது, குளத்தையும் ஏரியும் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாது. ஆனால் சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்தை சுற்றி வர மாதிரி முடியும். இந்த குளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வச்சுருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பேரில் இது ஐயங்கார் குளம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே இருக்க ஆஞ்சநேயரை சஞ்சீவிராயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு ரொம்ப சிறப்புமிக்க நடவாவி கிணறு அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குங்க. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அப்பவும் இந்த நடவாவி கிணறுக்குள்ள வரதராஜ பெருமாள் வந்து அந்த நடவாவி கிணறுல இருக்க நீரை எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு போவார். அந்த 2 நாள் மட்டும்தான் அங்கே உள்ளே இருக்க தண்ணியை பம்ப் பண்ணி வெளியே எடுப்பாங்க. மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நடவாவி கிணறுல இருக்க மண்டபத்தில் எப்பயுமே தண்ணி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நடவாவி கிணறையும் கட்டினது பார்த்திங்கன்னா இந்த விஜயநகர பீரியடில் தான் இதே தாத்தாச்சாரியார் தான் கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த அழகான சஞ்சீவிராயர் கோயில் ஐயங்கார் குளத்தில் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் ஈஸியாக சாலை மூலமாக அணுகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்த முறை காஞ்சிபுரம் வரும்போது இந்த கோயிலையும் கண்டிப்பாக பார்க்க தவறாதீங்க. Thank you.